Hello friends, welcome to Samayal Drizzles.
நல்ல காரசாரமாக மிளகுத்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து முட்டை மசாலா செய்ய போகிறோம். இந்த முட்டை மசாலா சாதத்து கூடயும் சப்பாத்தி கூடயும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க இந்த மாதிரி ஒரு முட்டை மசாலாவை ட்ரை பண்ணலாம். வாங்க முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டை மசாலா செய்கிறதுக்கு 6 முட்டையை வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முட்டை நல்லா வெந்து வந்த பிறகு கொஞ்சம் நேரம் சில்லு தண்ணியில் போட்டு வச்சுருந்தோன்னா முட்டையிலிருந்து தோலை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது முட்டையிலிருந்து வெள்ளைக்கரு தனியாகவும் மஞ்சள் கரு தனியாகவும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். மஞ்சள் கருவை ஓரம் வச்சுட்டு வெள்ளைக்கருவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், நீங்கள் உங்கள் விருப்பம் போல் கட் பண்ணிக்கலாம். முட்டை ஏற்கனவே குக் ஆனது தான், அதனால் ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம், கொஞ்சம் பெரிய துண்டாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை மட்டும் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 10 பூண்டு பல்லை நல்லா இடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பூண்டு இடிச்சிட்டு சேர்த்தோன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். லேசாக பச்சை வாசனை மாறுறது வர கலந்து விட்டுடலாம். 200 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு பொன்னிறம் ஆகிறது வர வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக இந்த முட்டை மசாலாவுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த முட்டை மசாலாவில் நம்ம வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தெரியாது, அதனால் நீங்கள் காரம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. மசாலா கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. மசாலா கொஞ்சம் குக்காகி வரத்துக்கு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வரை குக் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளை முட்டையை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெள்ளை முட்டையில் மசாலா எல்லாம் சேர்ந்து ஒட்டி பிடிச்சி வரணும். ஒரு 2 நிமிஷம் வரை முட்டையை ரொம்ப உடச்சிடாமல் லேசாக கலந்து விட்டிங்கன்னா போதும், ரெடியாகி வந்துடும். இந்த முட்டை மசாலாவுக்கு வெங்காயம் நம்ம அதிகமாக சேர்த்து செய்கிறதுனால முட்டை உள்ளி மசாலான்னு சொல்லுவாங்க கேரளா சைடில். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டை மசாலாவை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை தூவி விட்டுருங்க.
அடுத்ததாக நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மஞ்சள் கருவை சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. முட்டை மஞ்சள் கருவை சேர்த்த பிறகு ரொம்ப நேரத்துக்கு கலர வேணாம். முட்டை மஞ்சள் கருவை உடஞ்சி முட்டை மசாலாவோட டேஸ்ட்டே மாற்றிடும். லேசாக மட்டும் கலந்து விட்டால் போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான், முட்டை மசாலா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை மசாலாவில் ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு சூடான சாதத்து கூடவோ இல்லை சப்பாத்தி கூடவோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.